அன்பார்ந்த நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் கனிவான காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக குருவின் திருவடி பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. குருவருள் இருப்பின் திருவருள் தானாக நம்மை வந்து அடையும். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ, குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சிவாய நம. திருச்சதகத்தை தொடர்ந்து அனுபோக சுத்தி என்ற பகுதியில் முதல் பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதொன்றும் அல்லா பொல்லா நாயனே நீசனனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயோ தேசனே அம்பலவாணனே செய்வதொன்றும் அறியேனே. தேசனே அம்பல வாணனே நானுன் செய்வதொன்றும் அறியேனே. இறைவா, என் தலைவா, பெருமை வாய்ந்த என் தந்தையே, நீ என் பிறவி நோயை போக்கி உள்ளாய். சிற்றம்பலத்தில் செழுஞ்சுடரே, உடல் உணர்ச்சியில் உழன்று கிடந்த என்னை நீ பரபோதம் அடைய பெற்றவன் ஆக்கினாய். உன்னை விட்டு பிசகுகின்ற மனத்தை உடைய எனக்கு இனி என்ன செய்வதென்று விளங்கவில்லை. சிவபோதத்தில் நிலைத்து இருப்பதே அனுபோக சித்தியாகின்றது. ஆம், நாம் சிவஞானத்தில் திளைத்து நிற்பதையே அனுபோக சுத்தி என்று இப்பாடல் வரிகள் மூலம் நாம் அறியலாகும் செய்தியாகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.